தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 46, இறை திருவசனம் 1. கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் உள்ளார். இடுக்கணுற்ற வேளைகளில் உற்ற துணையும் அவரே. எங்கள் அடைக்கலமும் கற்பாறையும் ஆற்றலுமாய் இருக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நெஞ்சார உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். நீர் கொடுத்த இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கென்று தனிப்பட்ட காவல் தூதர்களை ஒவ்வொருவருக்கும் கொடையாக கொடுத்திருக்கின்றீர். அந்த காவல் தூதர்களின் விழாவை கொண்டாட இன்றைய நாளில் எமக்கு நீர் அழைப்பு விடுத்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. எங்களுக்கென்று நீர் கொடுத்த அனைத்து காவல் தூதர்களுக்காகவும் நன்றி கூறுகின்றோம். வருகையிலும் செல்கையிலும் எங்களுக்கு எல்லாமுமாய் இருக்கின்ற காவல் தூதர்களை எண்ணி உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். ஒவ்வொரு கண நிமிடமும் தூயவர் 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 என்று துதித்து துதித்து கொண்டாடக்கூடிய பேச்சினை காவல் தூதர்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். அவர்கள் உம்மை துதிப்பது மட்டுமல்லாது, உமக்கு ஆராதனை செலுத்துவது மட்டுமல்லாது, எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க நீர் கொடுத்திருக்கின்றீர். நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எந்த பாதையில் நடக்க வேண்டும், எந்த பாதையில் நடந்தால் எங்கள் வாழ்வுக்கு நல்லது தீயது என்பதனை ஆராய்ந்து அறிய நீர் கொடுத்த அனைத்து காவல் தூதர்களையும் நினைத்து உம்மை நாங்கள் வியந்து போற்றுகிறோம் தகப்பன. எமக்கு காவலாயிருக்கிற ஒவ்வொரு காவல் சமணசுக்களையும் இந்த நேரத்தில் நினைவு கூறுகின்றோம். நாங்கள் பிறந்த வேளை முதல் இந்த நாள் வரை எங்களுக்கு கொடுத்த அனைத்து காவல் தூதர்களுக்காக உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். என் உயிரான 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 இயேசு, உயிரோடு கலந்து என் உயிரை நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான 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 இயேசு, உயிரோடு கலந்து என் உயிரை நான் உம்மை துதிப்பேன். உலகமெல்லாம் வெறுமையா, உறவு எல்லாம் வெறுமையா, உலகமெல்லாம் வெறுக்குதையா, உறவு எல்லாம் மறக்குதையா. உன்னாமம் துதிக்கையிலே ஏசையா, உம்மை நான் ருசிக்கையிலே தேவா, உம்மை நான் துதிக்கையிலே ஏசையா, உம்மை நான் ருசிக்கையிலே என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். உயிரான உறவான உன்னதரான இயேசுவை எமக்கு கொடுத்த நீர் கொடுத்த காவல் தூதர்களை எண்ணி உம்மை துதித்து கொண்டிருக்கின்ற இந்த இரவு அர்ப்பண வேளையில எம் உயிராக எம் உள்ளத்திலே இருப்பவரை உம்மை நாங்கள் இந்த பாடலின் வழியாக புகழ்ந்து போற்ற நீர் கொடுத்த வாய்ப்பிற்காக நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளிலே காலையிலிருந்து இந்த நேரம் வரையிலும் தகப்பன உமது அன்பு கரம் எங்களை வழி நடத்தியது, உமது ஆற்றல் எமக்கு சக்தியை கொடுத்தது, உமது பேரன்பு எம் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து தாங்கி கொண்டது. அதை நினைத்து நெஞ்சார உம்மை புகழுகிறோம் ராஜா. இந்த இரவு அர்ப்பணத்தை நீர் ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரா. இந்த இரவு நேரத்திலே ஓய்வுக்கு செல்ல இருக்கின்ற உம் பிள்ளைகளாகி எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக, தொடுவீராக, உற்ற துணையாய் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கொடுப்பீராக. இந்த இரவு நேரத்திலே பயணம் செய்கிற பிள்ளைகளுக்கு அவர்களுக்கென்று நீர் கொடுத்த காவல் தூதர்கள் வழியாக அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்தருளும். ஒவ்வொரு கண நிமிடமும் உம்மை நோக்கி தூயவர் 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 என்று துதித்து கொண்டிருக்கின்ற அதிதூதர்கள், 9 விலாச சமணசுக்கள், செராஃபின்கள், கெருபீன்கள், 24 மூப்பர்கள், இவர்கள் அனைவரோடும் இணைந்து இந்த இரவு அர்ப்பண செபத்திலே நாங்கள் உம்மை துதிக்க எமக்கு கொடுத்த வாய்ப்பிற்காக நன்றி கூறுகிறோம் தகப்பன. இந்த இரவு கணம் முழுவதும் உமது பேரன்பு உமது ராஜ்யம் எங்களை ஆட்கொள்ள வேண்டுமாய் உம்மிடம் நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா தந்தையே, நீயாய் ஆசியாக விளங்குவாய் என்ற வார்த்தையை அன்று ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த கணப்பொழுதிலிருந்து எம் குல முதுவரான விசுவாசத்தின் தந்தையான எம் தந்தைக்கு நீர் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை இந்த நொடி பொழுது வரையிலும் இந்த நாள் வரையிலும் எமக்குமாய் நீர் கொடுத்திருக்கொண்டு இருக்கின்றீர். அதற்காகவும் நன்றி கூறி உமது ஆசீர்வாதத்தில மூழ்கி நாங்கள் திளைத்து கொண்டிருந்த அனைத்து நன்மைகளையும் நினைத்து நன்றி கூறி எங்களை முழுவதும் சிரம் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. உமது கரம் எங்களை தொடர்ந்து வழி நடத்துவதாக. இந்த இரவு கன பொழுதில பயணம் செய்கிற பிள்ளைகள், மருத்துவமனைகளிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள், தீவிர சிகிச்சை பிரிவுகளிலே இருக்கின்ற பிள்ளைகள், தீ காயங்களுடன் அனுமதிக்கப்பட்டுள்ள பிள்ளைகள், சுகப்பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டுள்ள பிள்ளைகள், பல்வேறு விதமான தொற்று நோய்களில் அனுமதிக்கப்பட்டுள்ள பிள்ளைகள் என ஒவ்வொருவரையும் சிறப்பான விதத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். இன்றைய நாளிலேயும் கூட தகப்பனே, தங்களது பிறந்த நாள் விழா, நாம நாள் விழா என அனைத்தையும் கொண்டாடி மகிழ்கின்ற அனைத்து பிள்ளைகளையும், கொண்டாடி நன்றி கூறிய அனைத்து பிள்ளைகளையும் உம் திருவடிகளை அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவானது எங்களுக்கு அருளையும் சமாதானத்தையும் ஒற்றுமையும் பாதுகாப்பையும் உடனிருப்பையும் உற்சாகத்தையும் தேற்றுதலையும் ஆறுதலையும் கொடுக்கின்ற இரவாக அமைய நீர் அருள் கூர்ந்து எங்களை ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.